Welcome to Kanagaraj Real Estate. இன்றைக்கி ஒரு 2.25 ஏக்கருங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, சமசதுரமாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் 200 அடி கிடைக்குங்க. 2.25 ஏக்கருக்கு 200 அடி பாக்ஸ் மாதிரி இருக்குங்க பூமிங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. வடக்கு சரிவு, கிழக்கு சரிவு, பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் 7.5 HP இருக்குதுங்க. இது ரோடுங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பொன்னாவரம் ஏரியாவில் இருக்குதுங்க. இதை பிஏபி வாய்க்காலுங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் 7.5 ஹெச்பிங்க. வெறும் லேண்டு தானுங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக சர்வீஸோடு வாங்கி தென்னந்தோப்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கோன்னு நினச்சிங்கனாலும் ஈவனாக பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. நல்லா சூப்பர் பூமிங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த பூமி மாதிரி எந்த பூமியுமே இல்லைங்க. அருமையான பூமிங்க, வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.